சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பக்கத்தில் பழைய அரங்கல் துர்கம் எருது விடும் திருவிழா சிறப்பாக நடத்த போகிறாங்க. வீதி பாருங்க எவ்வளோ அழகாக அமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பரிசு Pulsar bike one fifty C C, மொத்தம் நூறு பரிசு வச்சிருக்கிறாங்க. அதுக்காகவே நம்ம விழா குழுவை பாராட்டணும். ஏன்னா நூறு பரிசு வைக்கும்போது காளை உரிமையாளர்கள்லாம் பயனடைவாங்க. நிறைய காளைகள் கொண்டு வராங்கல்ல, அதனால வந்து ஒரு திருப்தியாக போகணுன்றதுக்காக நூறு பரிசு வச்சிருக்கிறாங்க. விழா குழுக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். கடைசி பரிசு வந்து சிறப்பு பரிசு வந்து சைக்கிள் கொடுத்துருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து அரங்கல் துர்கம், பழைய அரங்கல் துர்கத்தில் மாடு ஓட போகிறோம். அனைவரும் வந்து கலந்துக்கணுன்ட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். எல்லாம் வந்து சேஃபாக வந்து சேஃபாக போங்க. மாடு எல்லாம் வந்து நிறையா முன்னணி காளைகள் எல்லாம் வருது. இங்கே பழைய அரங்கல் துர்கத்தில் இது வரைக்கும் நேர்மையாக விட்டுருக்கோம். அதே மாதிரி இதுக்கும் மேலேயும் நாங்கள் நேர்மையாக தான் விடுவோம். பேட்ச் பேட்ச் முறையில் தான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மாடு விடப்படும்.
ரொம்ப சிற சிறப்பாக நடக்கும். வந்து எல்லா காளைங்களும் வந்து க பங்கேற்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வருஷத்தில் இது ஏழாவது மந்தை.
அப்படியா? ஏழாவது வந்து
என் பேர் முரளிண்ணா, Kethandapatti.
முரளி, நான் எந்த ஊர்ண்ணா? கேத்தாண்டப்பட்டி. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Nine double zero three eight zero one three six seven.
Nine double zero three eight zero one three six seven.
ஆ.
Okay, சிறப்பாக அமைச்சிருக்காங்க. வீதியை வந்து சிறப்பாக அமைச்சிருக்காங்க. நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றிண்ணா. ஸோ சென்டர் ஸ்டேஜ் பேச்சாளர் யார் வராங்க? நரசிம்மனா? மாடு லைனில் நிற்க வைக்கிற இடம் மந்தை. ஒன் பை ஒன்னாக எடுத்துகிட்டு போகலாம். பேட்ச் பிரகாரம் தான் கம்பல்சரி விடுவாங்களாம். போகலாண்ணா.
இங்கே மெடிக்கல் கேம்ப்.
Okay okay. So இது எல்லாமே மந்தை தான். பார்த்து பார்த்துலாம்.
இந்த அதிகமாக
சரிண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா. மா போகலாமா? நான் கொடி அடிக்கிறதுங்கண்ணா.
இந்தோ.
ஸோ கொடி அடிக்கிற இடம் இங்கே தான். ஸ்டாப் பண்ணுங்கண்ணா. நூறு மீட்டருக்கு பண்ணா சரியா?
ஆமாம், நூற்றி நூற்றி ஆறு நூறு மீட்டர் தான் கணக்கு.
ஸோ கொடி அடிக்கிற இடம் தான். ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. ஸ்ட்ரீட்டெல்லாம் வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் நல்லா ரோலர் வச்சு நல்லா டைட் பண்ணியிருக்கிறாங்க, மண்ணு கொட்டி.
ஸோ கொடி அடிக்கிற இடம் நூறு மீட்ருங்க. இது க்ளோஸ் பண்ணிவிடுவீங்களா?
ஆ ஆமாம், எல்லாம் க்ளோஸ் தான்.
ஓகே, மூவ் பண்ணுங்க. ஸோ அவுட்ரு பார்த்துக்குங்க, நிறைய பேர் அவுட்ரு டவுட் கேட்குறீங்க.
எல்லாம் டோட்டல் க்ளோஸ்,
தடி கட்டியிருக்காங்க, அது எண்டு வரைக்கும் தடி கட்டியிருக்கிறாங்க. அதனால் மாட்டு சேஃப் தான். இங்கே எங்கேயும் ஓப்பன் கிடையாது.
எங்கேயுமே ஓப்பன் கிடையாது. எல்லாம் டோட்டல் அந்த லாஸ்ட் டெட் எண்டு தான். அந்த லாஸ்ட் டெட் எண்டு அப்படி போய் எல்லாம் அந்த பக்கம் போயிடணும். எல்லாம் இப்படி வந்து இப்படி கிராஸ் ஆகணும்.
ஆ, நிப்ப நிப்பாட்டுங்க. ஸோ அவுட்ரு பாருங்கள், இதுதான் அவுட்ரு. ஸோ இங்கேருந்து இதுலேருந்து வெளியே வருது. இந்த பக்கம் நீ மாடு கட்டுறதுக்கு எல்லாமே வசதி இருக்குது, தோப்பு இருக்குது, பிரச்சனை இல்லை. ஸோ.
இந்தா இந்தா ஜூஸ் இந்தா.